நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜ்வாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் செப்டம்பர் 2 முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 பாதங்கள் 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் இப்பொழுது தாம் வீட்டுக்கு 12ல் இருக்கார். எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய வீட்டுக்கு 12ல் இருந்தால் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும் என்பது ஒரு விதி. அதாவது உடல் ரீதியாக பிரச்சனை வரலாம், தாக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவு வைக்கணும், அல்லது வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பண்ணுற இடத்துல ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம், அல்லது தற்சமயம் வெளியூரோ வெளி மாநிலமோ வெளிநாடோ செல்லக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படக்கூடிய நிலை இக்கட்டாக உருவாகலாம். இப்படி இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 8ஆம் இடத்தில் குரு இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதால இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பலன் என்ன, சூப்பரான பலன்களையே வாரி வழங்கப் போகிறது கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் 12ல் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார். சூப்பர். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அற்புதங்க. குடும்பத்தில் நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துலா ராசி அன்பர்கள் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான காலகட்டம். ஒரு சொல் வெல்லும்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. நேரம் நல்லா இருந்தால் ஒரு சொல் வெல்லும். அப்போ இவங்களுக்கு டைம் ஒர்க் அவுட் ஆகி இவங்க பேசுகிறதெல்லாம் சக்ஸஸ் ஆகி, இப்போ ஒரு வழக்கறிஞர் இருக்கார், ஒரு கோர்ட்டில் கேஸு வாதிடுறார், அதில் சக்ஸஸ் ஆகிடுது. அப்போ அவருக்கு நிறைய பாராட்டு, புகழ், பெருமைகள் வரும், ரேட்டிங் கூடும். அதுபோல் ஜோதிடராக இருக்கும் பட்சத்தில் அவர் சொன்ன விஷயங்கள் பலிதமாகும். அப்போது அவருக்கு நிறைய மற்றவர்களால் பாராட்டப்பட்டு ஜனம் வந்து பார்ப்பாங்க நிறைய பேர். இப்படி ஆசிரியர்களாக இருக்கும் பட்சத்தில் நல்லாசிரியர் விருதுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. மற்றபடி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துறது, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர்றது, இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது தனத்தையே தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு பொற்காலமாக இது அமையும். இந்த லேவாதேவி பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம். மூணாம் இடத்து அதிபதி 8, 3ங்கிறது கெட்ட இடம், 8ஆம் இடமும் கெட்ட இடம். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். எடுக்கிற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். நாலாம் வீட்டை குரு பார்க்கிறார், மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அப்போ குரு பார்க்கிறார் அப்படின்னாக்கா தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலம். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. அது உள்நாட்டில் இப்போ உயர்கல்வி படித்தாலும் சரி, வெளிநாட்டில் போய் ஆராய்ச்சி கல்வி படித்தாலும் சரி, படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஒரு சிலர் வண்டி வாகனங்களை பழசி விற்றுட்டு புதுசு வாங்கலாம், இல்லை புதுசே ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய நிலை இருக்கும். வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலையை, அதாவது இடம் வாங்கவோ இல்லை வீடு கட்டவோ ஒரு வேலையை இறங்குவீங்க, சூப்பராக இறங்குவீங்க. மற்றபடி 5ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். நான் ஓம் நமசிவாயம் வழிபாடு பண்ணுங்கள், சிவனை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். பூர்வீகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகள், கருத்து வேறுபாடுகள் வரலாம். பூர்வீகத்தில் கூட ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி 6ஆம் இடத்துல ராகு இருக்குது. அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய இடம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். ஐஸ்வர்ய யோகம்னு சொல்லுவாங்க 6ல் ராகு இருந்தாலே. அஷ்டலட்சுமி யோகம், ஐஸ்வர்ய யோகம். இப்படி பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். இப்போ வெளிநாடுக்கு போகிறீங்க, வன்னிய பொருளாதாரம் வீடு தேடி வரும்.
உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். வேலை பார்க்குற இடத்துல எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வெற்றி ஸ்தானத்தில் ராகு இருக்கார்ல, கூட வேலை பார்க்குறவங்க கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லை சக ஊழியர்களாக இருக்கட்டும், வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருவார் ராகு பகவான். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சிறப்பு. மற்றபடி ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார். கணவன் அல்லது மனைவி, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும், செலவினங்கள் ஏற்படும். அல்லது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள்கிட்டையும் கருத்து மோதல்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனையாகி கூட்டு தொழில் கொஞ்சம் பிரச்சனையாகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதனால் தொழிலை மையப்படுத்தி நீங்கள் கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகணும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஏற்படும். வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக எழுந்து நடமாட துவங்குவாங்க. ரொம்ப சந்தோஷமாயிடும். அது அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. குருட்டு அதிர்ஷ்டம் இல்லை, இப்போ ஏதோ ஒரு லாட்ரி சீட் வாங்குறீங்க, இல்லை ஏதோ ஒன்று உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். எப்போ ஏதோ செஞ்சு வச்ச விஷயத்துக்கு இப்போ ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி 9ல் இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா, வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் உண்டு. பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான காலம். 11ஆம் இடத்து அதிபதி சூரியன் ஆட்சி பீடத்தில் இருப்பது எண்ணிய செயல் ஈடேறும், தொட்டதெல்லாம் தொடங்கும். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. இருந்தாலும் சனி பார்வையில் இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். சூரியன் புதன் சேர்ந்து புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். மற்றபடி செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகத்தான் அமைகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வணங்குங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.